வணக்கம். இன்னும் சில மணி நேரங்களில் அந்த சிகப்பு கிரகம் பூமியின் மீது மோத உள்ளதாக நமது ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மக்கள் அனைவரும் செய்வதறியாத திகைத்த நிலையில் உள்ளனர். இந்த பேராபத்தில் இருந்து பூமி தப்பிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
யா சுக்கி டாட்டாப்பா. பூமி இருந்துச்சுன்னா நாளைக்கு சந்திப்போம்பா. பாய்.
ஆ பாய் டி பூமாரி, see you. யமா யமா யமா, சுக்கி வந்துட்டாமா.
சுக்கி கண்ணு, சுக்கி கண்ணு, என்னம்மா செய்தியில என்னென்னமோ சொல்றான்.
ஏ, வந்துட்டீங்களா டாடி? உள்ள வாங்க, டீட்டெயிலா பேசுவா.
எட்டி பத்து, எட்டி பத்து, செய்தியில என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கானே, என்ன ஆச்சு?
மனித குலம் அழிய இன்னும் வெறும் மூன்று மணி நேரங்களே உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள்.
ஏபா, எல்லாரும் ஏதோ பழைய இந்தி சீரியல் பாக்குற மாதிரி ஏன்பா சோகமா உட்கார்ந்திருக்கிறிய? ஜட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுங்க.
நான் எடுக்கிறேன்டா முடிவு. இந்த அனபெல்லாவை திறந்துட்டு இப்பவே உலகத்தை காப்பாத்த போறேன். எத்தே எத்தே, பொறுமையா இருங்கத்தே.
ஏய், என்ன விடு.
எத்தே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாவ, எதுவா இருந்தாலும் யோசிச்சு செய்வோம் தே.
ஏய், யோசிக்க எங்கடி நேரம் இருக்கு? அவளுக்கு என்னடான்னா மூணு மணி நேரத்துல உலகம் அழிய போகுதுன்னு பயமுறுத்திட்டு இருக்காளுவ. ஆனா நம்ம என்னடான்னா ஏதோ பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குற மாதிரி பார்த்துட்டு கிடக்கோம்.
அம்மா கோவப்படாதியம்மா, செத்த பொறுமையா இருங்க.
பாக்குறேன், பொறுமையா இருந்து இருந்து என்னதான் நடக்குதுன்னு பாக்குறேன்.
இனி நம்மளால ஒன்னும் செய்ய முடியாது. அவ்வளவுதான், இனி நம்மளால ஒன்னும் செய்ய முடியாது. ஏய் ஏய், ஒரு நிமிஷம் எந்திரி. யாமுட்டி வள்ளி, நீ உட்கார போறியா? வேணாமுட்டி, உடச்சு போயிரும். யாய் தள்ளு. குதிரை.
ஞாபகம் வந்துருச்சு, குதிரை செயின். அட ஆமா, அந்த குதிரை செயின் எலும்பு கூட அரசனை கட்டுப்படுத்தும்ல.
யாய் யாய் யாய், ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. அந்த குதிரை செயின் அவனுங்க கிட்ட தான் கிடக்கு.
ஏமா, செயின் அவங்க கிட்ட இருந்தா என்னம்மா? சீக்கிரம் வாங்கம்மா, நாம கடைசியா நம்ம வீட்டுக்கு போய் ஒரு முயற்சியை செஞ்சு பாப்போம். ம் ஆமாம்மா, உங்க புள்ள சொல்றது சரியாதான் படுது. நாம சும்மா இங்க இருக்கிறத விட அந்த வீட்டுக்கு போய் எலும்பு கூட அரசனை தியானத்தை கலைக்க முடியுதான்னு பாப்போம். ம் ஆமாம்மா, அங்க போறது என்னதான் ஆபத்தா இருந்தாலும் கடைசியா ஒரு முயற்சியை செஞ்சுதான் பாப்போமே.
சரி, எல்லாரும் சொல்றிய, அப்போ வாங்க நாம எல்லாரும் அங்க போய் அந்த செயினை வச்சு எலும்பு கூட அரசனை தடுக்க முடியுதான்னு பாப்போம்.
அப்பாடி, ஒரு முடிவை எடுத்துட்டானுங்கடா ஜாமி. சீன மன்னர் சிங் ஹாங் ஹூ வாழ்க. சபா, இந்த டபரா தலைய தொல்லை வேற தாங்க முடியலையே.
ஐயா கோபாலு தம்பி, அப்போ இந்த மூணு பேரையும் சேர்த்தே அங்க கூட்டு போவோமா?
வேண்டாமா, அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி சொன்ன மாதிரி அந்த எலும்பு கூட அரசன் ஜெலாந்தஸ் விண்கல்லோட நெகட்டிவ் ரேடியேஷனை பயன்படுத்தி இருக்கிறான். அதனால அவன் உங்க வீட்டுல ரொம்ப சக்தி வாஞ்சவனா இருப்பான். எனக்கு என்னமோ அதனாலதான் இந்த ரெண்டு அரசர்களும் அவனை எதிர்த்து போக மாட்டேங்காவன்னு நினைக்கிறேன். ம் ஆமாம்மா, அப்படியாதான் இருக்கும். நாம மட்டும் அங்க போவோம். இதுக்கு மூணும் இங்க இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற சக்தி இவிய மூணு பேருக்கிட்ட தான் இருக்கு. அதனால வாங்கம்மா, நாம மட்டுமே போவோம். மாணிக்கம், எடே மாணிக்கம். ஐயா சொல்லுங்க ஐயா. நாங்க எல்லாரும் ஒரு முயற்சியை நம்பி வெளியே போறோம். நாங்க திரும்ப வர்ற வரைக்கும் இந்த மூணு சிலைகளோட ஆவியையும் பத்திரமா பாத்துக்க என்ன? ஆ ஆட்டுங்க ஐயா, நீங்க போயிட்டு வாங்க, நான் பத்திரமா பாத்துக்கேன். ம் சரி, நாங்க வாரோம். ஆ சீக்கிரம் எல்லாரும் டெம்போல ஏறுங்க ஏறுங்க.
அடேங்கப்பா, ஒரு எலும்பு கூட பிடிக்க ஒரு ஊரே கிளம்புதுப்பா. ஆ, ஏறு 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 ஏறு. ஏப்பா டிரைவர் போலா ரைடு, வண்டியை எடுங்க. நிறுத்துங்கள். எப்பா ஏன்பா கக்கா வருதா? ஆமாம். அடச்சே இல்ல, இன்னும் ஒரு ஆள் ஏற வேண்டியது இருக்கு. மூச்சி
இதோ வந்துட்டேன் அரசே.
குட்டி பையா நவரு, நான் டெம்போல ஏறணும்.
என்னது டெம்போல ஏற போறியா? ஏமா பார்த்தா ரெண்டு சேரோட்டவை கமுத்தி போட்ட மாதிரி இருக்க. நீ டெம்போல ஏறினா நாங்க பரலோகம் தான் போகணும். ஆமா ஆமா, நீ டெம்போல ஏறினா வண்டி கவுந்து நாங்க எல்லாரும் கீழே விழுந்துருவோம்.
ஆயா என்ன சொன்ன?
அது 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 வந்து அப்படி சொல்லலப்பு. நீலா எவ்வளோ பெரிய ஆளு, நீலா எங்களை மாதிரி சாதாரண டெம்போல ஏறலாமா கண்ணு? அதத்தான் ஆயா சொன்னேன்.
நீங்களாம் ரொம்ப ஓவரா பண்றீங்க.
மூச்சி வாமா போலாம்.
ஆமா மூச்சி, அதான் நிறைய இடம் இருக்குல்ல, ஏமா நின்னுட்டு போறா, உட்கார்ந்துட்டு போலாம்ல.
கண்ணு பீஸ் போன ஆயா, நல்லா கண்ணை திறந்து பாரு, நான் உட்காந்துட்டு தான் இருக்கேன். எசுக்கி போகலாம்.
ம் ஓகே மூச்சி.
ஏ அம்மா, இவன் போற வேகத்தை பார்த்தா அந்த எலும்பு கூட அரசனை இவன் ஒத்தாலே அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாளாட்டுக்கே.
எட்டுக்குள்ள உலகம் இருக்கு பாறையா, நான் புட்டு புட்டு வைக்க போறேன் பாறையா. டாய் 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 டாய், என்னடா ஒரு குழிய தோன்றதுக்கு இவ்வளவு நேரமா? ம் தள்ளு தள்ளு தள்ளு. யாருக்கும் தெரியாம இந்த குதிரை செயினை இங்க புதைச்சி வைப்போம்.
பாஸ், ஏன் பாஸ்?
எலா டக்ளஸ், நீயே பாத்தியல்ல, உலகம் முழுக்க சூறாவளி காத்தோ பயங்கர மழையும் பெஞ்சிட்டு இருக்குது. அந்த நல்ல எலும்பு வாயனான அந்த எலும்பு கூட அரச இன்னும் கொஞ்ச நேரத்துல தியானத்துல இருந்து வெளியே வந்துருவான். அந்த நல்ல எலும்பு வாயன் தியானத்துல இருந்து வெளியே வந்ததும் அவன்கிட்ட போய் பணத்தை கேட்போம். ஒருவேளை அவன் பணம் கொடுக்கலன்னா புதைச்சி வச்சிருக்கிற இந்த குதிரை செயினை எடுத்து அவன்கிட்ட காட்டி நீ பணத்தை கொடுக்கலன்னா உன்னை பணமாக்கிடுவோன்னு அவனையே பிளாக்மெயில் பண்ணுவான்.
பாஸ், ஆனா பயங்கரமான கில்லாடி தான் பாஸ் நீங்க.
ம் என்ன பாராட்டினது போதும், சீக்கிரம் குதிரை செயினை புதைங்க, இல்லைன்னா அந்த பவுடர் முனியம்மா வந்துட போறா. போடுறா பாட்ட. எட்டுக்குள்ள உலகம் இருக்கு பாறையா, அடரா ரா ரா ராமையா, நான் புட்டு புட்டு வைக்க போறேன் பாறையா.
என்னது புட்டு புட்டுன்னு வைக்க போறியா? என்ன தடா புட்டு புட்டுன்னு வைக்க போறா?
பாஸ் பாஸ் புதைச்சிட்டோம் பாஸ், பயப்படாதீங்க.
அடப்பாவிகளா, தோண்டுனதுக்கான தடயம் இருக்குதேடே.
அடே அப்புற சட்டிகளா, அங்க குழி தோண்டி என்னத்தடா தோண்டி வச்சிருக்கிறிய?
அது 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 வந்து
என்னடா வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கிறிய? சொல்லுங்க, அங்க என்னத்தை தோண்டி வச்சிருக்கிறிய?
அது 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 வந்து வந்து ஆ அது எங்க கிரைண்டரு கீழே கிடக்கிற கருப்பாம்பூச்சியை மிதிச்சிட்டானா அது செத்து போச்சு. அதான் அதுக்கு அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்னது, கருப்பாம்பூச்சிக்கு அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா, அதுவும் ஒரு உயிர் தானே, அதான் அதுக்கு ரெஸ்ட் இன் பீஸ் சொல்லி அடக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். அடே அடே, நானே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டுபிடிச்சிருவாடா. சீக்கிரம் நீங்களும் ஏதாச்சும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
Oh my God, கருப்பாம்பூச்சி இப்போ செத்து போச்சு. பாஸ், இதோ இந்த கால்ல தானே கருப்பாம்பூச்சியை மிதிச்சு கொன்னேன். இந்த காலையே வெட்டி எடுக்க போறேன் பாஸ். பாஸ், என்ன சீக்கிரம் ஹாஸ்பிடலுக்கு கூட்டு போங்க பாஸ். கருப்பாம்பூச்சியை மிதிச்ச இந்த காலை வெட்டி எடுக்கணும்.
அட கிரைண்டர் மண்டையா, அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா அஞ்சு கோடி ரூபாய்க்கு நடிக்காம பாரு.
அது சரி, தம்மா துண்டு கருப்பாம்பூச்சிக்கு எதுக்குடா எவ்வளவு பெரிய குழிய தோண்டி இருக்கிறிய? என்னடா முழிச்சிட்டு இருக்கிறிய? சொல்லுங்க, தம்மா துண்டு கருப்பாம்பூச்சிக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய குழிய தோண்டி இருக்கிறிய?
அது அது வந்து அந்த கருப்பாம்பூச்சி சின்னதா இருந்ததால மிதிச்சிட்டோம். அதனாலதான் அந்த கருப்பாம்பூச்சி பெரிய குழியில புதைக்க சொல்லுச்சு. ஏன்னா அடுத்த ஜென்மத்திலயாச்சும் அது பெருசா பிறக்கணுமா, அதான்.
ம், சுத்தமா நம்ப முடியலையே.
பவுடர் முனியம்மா, நம்பலன்னா இங்க பாரு, கருப்பாம்பூச்சிக்கு கல்லறையே போட்டிருக்கிறோம்.
அடங்கொய்யால செருப்பாம்பூச்சி, கருப்பாம்பூச்சின்னு எழுத சொன்னா செருப்பாம்பூச்சின்னு எழுதி வச்சிருக்கானுவ இவனுங்களா.
அடே அப்புற சட்டிகளா, எலும்பு கூட அரசர் இப்போ தியானத்துல இருந்து எந்திரிக்க போறாரு. ம் ம் சீக்கிரம் எல்லாரும் உள்ள வாங்க.
I summon my soul to the devil of the kingdom. <laughs> I am back. The king Is back. <laughs>